ஆனால் யார் சப்போர்ட்டுமே எங்களுக்கு இல்லை. இப்போ நான் என்ன பண்ணுறது, என்ன பதில் சொல்கிறது? என் வாழ்க்கை போயிடுச்சு. பத்து வருஷம் நான் க- அந்த பையனை தான் விரும்பினேன். அந்த பையனை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், அவன் வீட்டு சம்மதத்தோட தான் பண்ணிப்பேன் அப்படின்னு நான் இருந்தேன். பத்து வருஷம் லவ் பண்ணி ஒன்றுத்துக்கும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுச்சு. பார்த்து பார்த்து வீடு கட்டினா அந்த வீட்டில் கூட அவன் இல்லை. இப்போ ஜிஹெச்சில் படுத்துருக்கான் அவன்.
வணக்கம் hello thozha. கனத்த இதயம்னு கேள்விப்பட்டிருப்போல, அது மாதிரி நெஞ்சில ஒரு பெரிய பாரத்தோட தான் இன்னைக்கு வீடியோவை ஸ்டார்ட் பண்ண போறோம். மீண்டும் இன்னொரு வாட்டி வந்து காதல் செஞ்சுட்டாரு அப்படின்ற ஒரு பெரிய குற்றத்துக்காக ஒரு இளைஞரோட உயிர் வந்து இன்னைக்கு போயிருக்கு.
என்னடா செல்லு வச்சுக்கணும் பேசு பேசுங்கிறியா?
சரி, பேசு பேசு பேசு.
நீ பேசுற, நீ போடா, எங்க வேணா போடா, நீ பாத்துக்கோ. ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்ண மாதிரி இதாடா? ரெக்கார்ட் பண்ண இதா? ஆ? என் பிள்ளைய கேட்க நீ யாரா?
ரெண்டாயிரத்தி பதினாறுலயே உயிரை விட்ட சங்கரோட உயிரா இருக்கட்டும், இல்ல ரெண்டு மாசம் முன்னாடி உயிரை விட்ட கவினோட உயிரா இருக்கட்டும், மீண்டும் இன்னொரு வாட்டி இன்னொரு காதல், இன்னொரு உயிர், இன்னொரு முறை வந்து மனிதநேயம் மண்ணுல புதைக்கப்பட்டிருக்கு. இந்த வாட்டி சாதி பேரை சொல்லி ஆணவ கொலைக்கு உள்ளான ஒரு நபர் யாருன்னா, அரியமங்கலத்தை சேர்ந்த வைரமுத்து அப்படின்ற ஒரு இளைஞர் வந்து காதல் செஞ்சிட்டாரு, லவ் பண்ணிட்டாரு. அதுக்காக அந்த பொண்ணோட வீட்டுக்காரங்களே வந்து கொலை செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி ஆணவ கொலைக்கு உள்ளாகி சேராம போன காதல் காதலர்களோட கதையை நம்ம நிறைய கேட்டிருக்கோம். அந்த லிஸ்ட்ல இந்த வாட்டி யாருன்னு பார்த்தோம்னா வைரமுத்து மாலினி. இவங்க சாதாரணமா இல்லை, ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு இல்லை, பத்து வருஷம் லவ் பண்ணியிருக்காங்க. இந்த பத்து வருஷமும் வந்து அந்த பெண் வந்து வைரமுத்துக்காக வெயிட் பண்ண ரீசன் என்னன்னா, பையன் வீட்டில் வந்து பையனுக்கு ரெண்டு சிஸ்டர் இருக்காங்க போல, அவங்களுக்கு கல்யாணம் ஆகணும், அவங்களுக்கு திருமணம் ஆகணும், அது வரையும் நம்ம வெயிட் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த பத்து வருஷமும் அவங்க லவ் பண்ணியிருந்திருக்காங்க. நம்மளுக்கு தெரியும், ஒரு பொண்ணுக்கு வந்து ஒரு இருபது இருபத்தோரு வயசு ஆயிடுச்சுன்னா அந்த வீட்டில் எவ்வளோ ப்ரெஷர் போடுவாங்க, கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த வைரமுத்துக்காக அந்த பொண்ணு அவ்வளோ நாளாக வெயிட் பண்ணியிருக்கா. கட்டுனா ஃபேமிலியில இருக்க எல்லாரோட சம்மதத்தோட தான் நம்ம கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்திருக்காங்க. பொண்ணோட அப்பா வந்து எனக்கு சப்போர்ட்டு அப்படின்ற மாதிரி பொண்ணு சொல்லியிருக்காங்க. பொண்ணோட அம்மா வந்து வேறு ஒரு சமூகத்தை சேர்ந்தவங்க. இந்த கொலையை எப்படி வெளியே கொண்டு வராங்கன்னா, பொண்ணு வந்து கொஞ்சம் வசதியான பொண்ணு, பையன் கொஞ்சம் ஏழை. அதனால அந்த பையன்கிட்ட காசு இல்லை, அதனால வந்து தரமாட்டேன்னு சொல்லிட்டு அந்த பையனை மிரட்டி சாவடிச்சிட்டாங்கிற மாதிரி சொல்றாங்க. அது அப்படி கிடையாது. இதுக்குள்ளேயும் சாதி வெறியை தூண்டுற ஆளுங்களோட பங்கு இருக்கு. எப்படின்னா, இது வந்து சாதி ஆணவ கொலைக்குள்ளேயே வராது. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து வேற வேற கேஸ்ட்ல இருந்தாங்கன்னா இது ஒரு சாதி படுகொலைன்னு சொல்லலாம். ஆனா ரெண்டு பேருமே இங்க ஒரே காஸ்ட், அப்போ இது வந்து ஒரு சாதி ஆணவ படுகொலைக்குள்ளேயே வராது அப்படின்னு கொண்டு வராங்க. விஷயம் என்னன்னா, பொண்ணோட அப்பா வந்து பையன் மாதிரியே ஒரே சமூகத்தை சேர்ந்த ஒரு ஆள்னு வச்சுக்கணும்னா, அந்த பொண்ணோட அம்மா வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து ஒரு இன்டர் கேஸ்ட் மேரேஜ் பண்ணும்போது அவங்களுக்கு தெரியாத ஒரு சாதி பெருமை அவங்க பொண்ணுக்கு நடக்கும்போது அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு போல. இது மாதிரி என்னன்னா, ஒரு எட்டாம் தேதி வந்து வைரமுத்து ஒர்க் பண்ற ஒரு மெக்கானிக் ஷெட்ல போயிட்டு வைரமுத்துவை வந்து ரொம்ப மிரட்டி இருக்காங்க. இந்த மாதிரி என் பொண்ணு நீ விட்டுறணும், வரக்கூடாது, வந்தேன்னா உன்னை சாவடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பேசி செருப்பால செருப்பால அடிச்சுட்டு போயிருக்காங்க அவங்க அம்மா. அந்த வீடியோ வந்து இப்போ வைரமுத்துவோட கொலைக்கு அப்புறம் வந்து வைரல் ஆயிட்டு இருக்கு. இப்படி பல வேலையை செஞ்ச அந்த பொண்ணோட ஃபேமிலி என்ன பண்ணியிருக்காங்கன்னா, வாண்டடா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க, கூப்பிட்டு வந்து காம்ப்ரமைசிங் ஜோடியை வர வச்சு பொண்ணோட அம்மா அப்பா சைடு பையனோட அம்மா அப்பா சைடுலாம் வர வச்சு பேச வச்சிருக்காங்க. பேச வச்சதுல பொண்ணு வந்து நம்மளுக்கு இந்த வாட்டி ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. முத்து தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னோட பேரண்ட்ஸும் வேணும், அவங்களோட சம்மந்தமும் வேணும், முத்துவை வந்து நான் விடுறதா இல்லைன்னு சொல்லிட்டு பொண்ணு சொல்லியிருக்கு. உடனே அந்த பொண்ணோட பேரண்ட்ஸ் என்ன சொல்லி வீட்டு சைட்ல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை இந்த மாதிரி ஒரு பொண்ணே எங்களுக்கு வேணாம், நாங்க இவ்வளவு தலை மூழ்கிடுறோம் அப்படின்ற மாதிரி விட்டு போயிட்டு இருக்காங்க. மாலினி பார்த்தோம்னா சென்னையில வந்து ஒரு சூப்பர்வைசரா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. எப்பவும் போல இந்த இஷ்யூலாம் முடிஞ்சு ஓகே வேலைக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு முத்து வந்து மாலினிய பஸ் ஏற்றி விட்டு வந்திருக்காரு. ஆனா அவங்களுக்கே தெரியாது அதுதான் அவங்களோட கடைசி சந்திப்பு. உன்னை விட வந்த ஆள் இதுக்கப்புறம் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கும் அவரால் சொல்ல முடியாமலே போயிடுச்சு. மாலினியை விட்டு வந்த வைரமுத்து வந்து வீட்டுக்கு திரும்புறாரு. வீட்டுக்கு திரும்பும்போது நைட் ஒரு பத்து மணி அளவுல என்ன பண்றாங்கன்னா, ஒரு கும்பல் வந்து முத்துவை வந்து சுத்து போடுது. வைரமுத்துக்கு தெரிஞ்சிருச்சு நம்மளை வந்து ஏதோ பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓட ஓட வெட்டி முத்துவை வந்து சாவடிக்கிறாங்க. கையில கழுத்துலன்னு சொல்லிட்டு அத்தனை வெட்டோட முத்துவோட உயிர் துடிக்க துடிக்க போகுது. மாலினி கொடுத்த பேட்டியை நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா நம்ம ஒரு இன்னொரு என்டர்டைன்மெண்ட் நோக்கி போவே மாட்டோம். மாலினி வந்து ஓப்பனா ஸ்டேட்மெண்ட் வைக்கிறாங்க, இதுக்கு எல்லாமே காரணம் வந்து என் வீடு சைடு தான். பல தரப்புகள்ல இருந்து இப்போ வைரமுத்துக்காக போராட்டங்கள் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. இந்த மாதிரி கொலைகளுக்கு எதிராக வந்து ஒரு தனி சட்டமே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருக்கிற சட்டங்கள் எப்படி இருக்குன்னா, எஸ்டி எஸ்சி வன்கொடுமைகள் தடுப்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இந்த கேஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிற சட்டமே போதும், இந்த சட்டத்துக்குள்ளேயே நான் கொண்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு இதுக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. சரி இப்படி வச்சுப்போம், ஒரு பொண்ணு எஸ்சின்னு வச்சுக்கோங்க, பையன் வேற ஒரு சமூகம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கேஸ்ல ரெண்டு பேரையும் கொலை பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப இந்த ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு சட்டத்துக்கு கீழே நியாயம் கிடைக்குமா? அப்ப எஸ்சி எஸ்டி அந்த அந்த சட்டம் கீழே இந்த பொண்ணுக்கு, இந்த பையனுக்கு வேற ஒரு சட்டம் கீழமா? அப்ப இந்த பையனுக்கு வேற ஒரு சட்டத்தை வச்சு நியாயம் கொடுப்பாங்களா? அதனால ஆணவ கொலைகள் நடக்குது, சாதிக்கு எதிராக நடக்குதுன்னா எல்லாத்துக்கும் எதிரான ஒரு தனியான ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஒரு மூவியோட ஆடியோ லான்ச்சுக்கோ இல்லை ஒரு மூவி ரிலீஸ்க்கோ போற நம்ம இளைஞர்களோட கூட்டம் இது மாதிரி நடக்கிற ஒரு விஷயத்துக்கு வராது. ஏன் அப்படி சொல்றேன்னா, வைரமுத்துவை பத்தி பார்த்தோம்னா அவர் வந்து இந்திய ஜனநாயக வாலிப சங்கத்தோட ஒன்றிய தலைவர். கவினுக்கு நியாயம் கேட்டு ரோட்ல இறங்கி போராடிய ஒரு நபர் தான் வந்து வைரமுத்து. இன்னைக்கு அவரோட உயிரும் இந்த மண்ணுல இருந்து போயிருக்கு. அவருக்கு நிக்கிறதுக்கு இங்க ஒரு டீனேஜர் கூட இல்லை. எவ்வளவு மேலோட்டமான நடவடிக்கைகள் எடுத்தாலும் இது மாதிரியான கொலைகள் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. வெளியே இருந்து பாக்குற வரையும் இதே மாதிரி ஒரு விஷயம் நம்மளோட ஃப்ரெண்டுக்கோ நம்மளோட தங்கச்சிக்கோ நம்மளோட அண்ணனுக்கோ நடக்கிற வரையும் இதோட சீரியஸ்னஸ் வந்து நம்மளுக்கு புரியாது. இன்னைக்கு அது திருநெல்வேலியிலயோ ஒரு மயிலாடுதுறையிலயோ நடக்குது. ஆனா இதே கேஸு நம்ம சென்னையிலயோ நம்ம பக்கத்து வீட்லயோ இல்ல நம்ம பக்கத்து தெருவுலயோ நடக்க போற காலம் வந்து இன்னும் ரொம்ப தூரத்துல இல்ல. இவங்களெல்லாம் வளர விட்டோம்னா தொடர்ந்து இந்த மாதிரி கொலைகள் நடந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கொலை நடந்ததுக்கு பின்னாடி காரணமா இருந்த அந்த ஜாதி வெறியை தூண்டினாங்கல்ல, அவங்களுக்கும் சரி, பெண்ணோட அம்மா தான் வந்து இதுக்கு ஃபுல்லாவே காரணமா இருந்திருக்காங்க. இந்த ஆ- ஆட்களெல்லாம் ஏவி விட்டு அந்த பையனை சாவடிக்கிறதுக்கு அவங்களும் சரி, கொலை செய்ய போன அந்த நாலஞ்சு பேர் கொண்ட கும்பலும் சரி, எல்லாருக்குமே வந்து ஒரு கடுமையான தண்டனை வந்து கொடுக்கணும். ஏன்னா இவங்களெல்லாம் பொறுத்தவரையும் பார்த்தோம்னா எங்களை இதுவரையும் எதுவுமே செஞ்சதில்ல அப்படின்ற ஒரு தைரியமா, எங்களெல்லாம் எதுவுமே செய்ய மாட்டானுங்க அப்படின்ற திமிரான்னு தெரியல. ஜல்லிக்கட்டு இதுவா இருக்கட்டும், இல்ல நேபாள் இதுவா இருக்கட்டும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்திருக்கோம். இளைஞர்கள்லாம் ஒண்ணு சேர்ந்தா என்ன நடக்கும்னு சொல்லிட்டு இப்படி நம்ம சமூகமே வந்து அழியிற அளவுக்கு இந்த சாதி வந்து இப்ப தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. இதுக்கு அகைன்ஸ்டா குரல் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல நம்ம இளைஞர்கள் நாம தான் இருக்கோம். மாலினி சொன்ன ஒரு லாஸ்ட் வார்த்தை என்னன்னா, முத்து நம்ம தோத்துட்டோமா, நம்ம காதல் செத்துடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுறாங்க. அந்த வரிகள்ல இருக்க வலியை வந்து லாஸ்ட் வரையும் தாங்க போறது மாலினி மட்டும் தான். இது மாதிரி தொடர்ந்து நடக்கிற சாதி கொலைகள்லாம் ஒழியணும்னா கண்டிப்பா காதல் திருமணங்கள் இங்க நடக்கணும். பதினெட்டு வயசான எல்லாருக்குமே வந்து அவங்க வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை வந்து நம்ம கிட்ட இருக்கு. காதல் ஒன்று மட்டும்தான் இங்க சாதி அளிக்கக்கூடிய பெரிய ஒரு ஆயுதமா இருக்கு. ஆதலால் காதல் செய்வீர். இந்த சம்பவம் குறித்து உங்க கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி.